வணக்கம், வாழ்க வளமுடன். ஆறாம் அதிபதி லக்னம் முதலாக பனிரெண்டு பாவங்களில் நின்ற பலன். ஆறாம் அதிபதி புதனாக கொண்டு லக்னத்தில் நின்ற பலன் நேர்மையின்மை, நோயினால் பாதிப்பு, கெட்ட நடவடிக்கை, தைரிய குறைபாடு, கடன் தொல்லை, எதிரிகள் தொல்லை. ஆறாம் அதிபதி இரண்டில் நின்ற பலன் குடும்பத்தில் பிரச்சனை, உண்ணும் உணவால் பிரச்சனை, அடிமை தொழில், எதிர்வாதம் செய்யும் குணம். ஆறாம் அதிபதி மூன்றில் நின்ற பலன் தைரிய வீரிய குறைபாடு, சகோதரனுக்கு எதிரியாக இருப்பார், சகோதர விரோதம், அடிபணியாத வேலையாட்கள், கடன் தொல்லைகள், வேலைவாய்ப்பு சம்பந்தமான வெளிநாட்டு செய்திகள், பத்திரிகை தகவல் தொடர்பு துறையில் அடிமை வேலை, இதெல்லாம் இருக்கும். ஆறாம் அதிபதி நான்கில் நின்ற பலன் தாய் வழி ஆதாயம் இல்லை, ஒழுக்க குறைபாடு, வீடு வாகனம் அமைவதில் சிரமம், கடன்பட்டு வீடு கட்டினாலும் எப்போதும் பிரச்சனை, தாயார் நோய்வாய்ப்படுதல். ஆறாம் அதிபதி ஐந்தில் நின்ற பலன் பிள்ளைகளால் விரோதம், பிள்ளைகளுக்கு நோய், புத்திர தோஷம், தாமத புத்திர பேறு, பூர்வீக சொத்துக்கள் அழிந்து போதல், நல்ல யோசனைகள் வராது. ஆறாம் அதிபதி ஆறில் நின்ற பலன் எதிரியால் தொல்லை, கடன் பிரச்சனையால் துன்பம், அடிமை தொழில், உறவுகளில் விரோதம். ஆறாம் அதிபதி ஏழில் நின்ற பலன் திருமணத் தடை, மனைவியுடன் கருத்து வேறுபாடு, மனைவியே எதிரியாகுதல், மனைவி நோய்வாய்ப்படுதல், களத்திர தோஷம், நண்பர்களே எதிரியாக மாறுதல். ஆறாம் அதிபதி எட்டில் நின்ற பலன் மறைமுக நோய், வழக்கு, நோயினால் அவதி, அந்நிய பெண்களின் நாட்டம், நேர்மையற்ற வாழ்க்கை. ஆறாம் அதிபதி ஒன்பதில் நின்ற பலன் தந்தைக்கு தோஷம், நோயாளி, தந்தையை அண்டி பிழைப்பவர்கள், தந்தையின் கடமையில் தவறுபவர்கள். ஆறாம் அதிபதி பத்தில் நின்ற பலன் தொழில் முன்னேற்றத்திற்கான கடன், அறக்கட்டளையில் பணிபுரிதல், ஆலய திருப்பணிகளில் அடிமை வேலை, தனது பேச்சாற்றலால் தொழிலை மேன்மையடையச் செய்வது.
ஆறாம் அதிபதி பதினொன்றில் நின்ற பலன். மூத்த சகோதரர்களின் அதிருப்தி, எதிரியால் லாபம், நாள்பட்ட நோய் தீர்தல், மூத்த சகோதரர்கள் நோயினால் அவதிப்படுவது. ஆறாம் அதிபதி பனிரெண்டில் நின்ற பலன். நோயினால் மருத்துவமனையில் சேர்தல், தீய வழி செலவுகள், நிம்மதியான தூக்கமின்மை, விரோதிகளால் துன்பம், வெளியூரில் அடிமை வேலை, அலைச்சல், சிரமமான வாழ்க்கை. இதெல்லாமே ஆறாம் அதிபதி பன்னிரண்டு பாவகங்களில் நின்ற பலன்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.